2 இயர்ஸாக ஃபாரின் ஜாபுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், 2026 எனக்கு கிடைக்குமா அப்படின்னு மீனராசிக்காரங்க கேட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வருஷம் உங்களுக்கு வந்துட்டு ஃபாரின் ஜாப்பு போகிறதுக்குண்டான வாய்ப்பு வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, 12ல் ராகு உட்காந்துருக்காரு. அந்த ராகு 12ல் உட்காந்து ரெண்டாம் வீட்டையும் அப்படியே இந்த பக்கம் தனுசு வீட்டையும் கண்ட்ரோல் பண்ணுறாரு. அப்போ தனுசு என்ன, காலச்சக்கரத்துக்கு 9வது வீடு, அது காலச்சக்கரத்துக்கு மொதல் வீடு. ஃபாரின் போனால் தான் உங்களோட லைஃப் வந்துட்டு டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப சூப்பராக பிரமாதமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றம் முன்னேற்றம்லாம் வேறு மாதிரி இருக்கும். இந்த படையப்பா ரஜினிகாந்த் எப்படி ஒரு தடவை தான் துண்டு தவறும், அப்புறம் தவறாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு தடவை மிஸ் ஆகி போயிருக்கும் இந்த ஏழரை சனி காலகட்டத்தில். பட் அது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முயற்சியில் ஒரு தடை கற்கள் அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கோங்க. அந்த தடை கற்கள் இனி படிக்கற்களாக மாறி நீங்கள் அப்படியே மேலே ஏறி போவீங்க, பாஸ்போர்ட் எடுப்பீங்க. கண்டிப்பாக நீங்கள் விசாக்கு ட்ரை பண்ணுங்கள். எந்த கண்ட்ரி போகணும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு மண்டக்குள்ளே ஓடிட்டுருக்கும். அமெரிக்காவை தவிர்த்து மித்த எல்லா கண்ட்ரிக்கும் நீங்கள் தாராளமாக போகலாம். ஏன்னா H1B விசாவுக்கு நீங்கள் வந்துட்டு இவ்வளோ டாலர் வந்து கட்டணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக கட்ட முடியாது. ஏதோ ஒரு சில விஞ்ஞானிகளுக்கும் டாக்டர்களுக்கும் மட்டும் கண்டிப்பாக போவாங்க. மற்றவங்கெல்லாம் ஆஸ்திரேலியா பக்கமோ, ஜெர்மனி பக்கமோ, இல்லாட்டி துபாய் பக்கமோ, இல்லாட்டி பஹ்ரைன் பக்கமோ அப்படி போயிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக சிறப்பாக இருப்பீங்க. கண்டிப்பாக வந்துட்டு வெற்றி கொடி கட்டு படத்தில் வந்துட்டு வடிவேலு எப்படி வந்துட்டு ஒரு மாதிரி போயிட்டு அலப்பறையை கூட்டினாரோ அதே மாதிரி நீங்களும் ஒரு அலப்பறையை கண்டிப்பாக இந்த 2026 கூட்டலாம்.